ரஜினியே ஷாக். கொதித்த ரஜினி ரசிகர்கள். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழுவதும் பாருங்க. நீங்களும் கொதிப்பீங்க. ரசிகர்களை உறைய வைத்த தருணம். ரஜினியே எதிர்பார்க்காத பதில். இன்று வரை பேசப்படும் தருணம். இந்த கேள்வியை ரஜினியே கேட்டார். ஆனா பதில் இப்படி இருக்கும் நினைக்கவே இல்ல. பாட்ஷா பிடிக்கலன்னு சொன்னவருக்கு சூப்பர் ஸ்டார் முகம் எப்படி மாறிச்சு தெரியுமா? ஒரே பதில், ஒரே நொடியில் ரஜினி சைலண்ட். இந்த சம்பவம் வெளிவந்த பிறகு ரசிகர்கள் ஷாக். நடிகர் மணிகண்டன் காலா படப்பிடிப்பு தளத்தில் நடந்த சில விஷயங்களை பகிர்ந்து கொண்டார். ஒருநாள் ரஜினி நடித்த படங்களில் யாருக்கு எந்த படம் பிடிக்கும் ஒரு டிஸ்கஷன் எங்களுக்குள் நடந்தது. அப்போது ரஜினி சாரும் எங்களுடன் இருந்தார். அங்கு இருந்த எல்லாருமே பாட்ஷா படம் பிடிக்கும் என்றனர். நான் மட்டும் அண்ணாமலை படம் பிடிக்கும் என்றேன். ஏன் ஏன் அண்ணாமலை படம் பிடிக்கும், பாட்ஷா பிடிக்காதா என்று என்னிடம் ரஜினி சார் கேட்டார். இல்லே சார், பாட்ஷாவும் பிடிக்கும். ஆனால் அதைவிட அண்ணாமலை கிரேட் என்றேன். எப்படி சொல்றீங்க என்று கேட்டார். நல்லா வாழ்ந்தவன் கெடக்கூடாதும்மான்னு சொல்லி அம்மா கிட்ட நண்பன் வீட்டை அண்ணாமலை கொடுத்துடறான். அப்போ அண்ணாமலை உன்னத நிலைக்கு போயிடறான்.